ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எஸ்பிஓக்கு எவ்வளோ ஜாயினிங் வேணும், அதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற டீட்டெயில்ஸை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன் என்னன்னா, நம்ம எஸ்பிஓக்கு தேர்ட்டி லேக்ஸ் பீப்புள்ஸ் வந்தால் போதும், அதுக்குள்ளே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம், அது வரதுக்கு டென் டென் மந்த்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு லாஸ்ட் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போது அதெல்லாம் கிடையாது. இப்போ எவ்வளோ லேக்ஸ் பீப்புள் இருந்தால் போதும் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி ஃபைனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நமக்கு ஃப்ரீ ஜாயினிங்ன்றதுனால அந்த ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் வந்து நமக்கு சீக்கிரமாகவே ஜாயின் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி நம்ம ஓல்டு எஸ்பிஓ மெம்பர்ஸே த்ரீ லேக்ஸ் பீப்புள்ஸ் இருக்கும். இன்னும் நமக்கு தேவைப்படுறது டுவெல் லேக்ஸ் பீப்புள்ஸ் மட்டும்தான். அந்த டுவெல் லேக்ஸ் பீப்புள்ஸுமே நமக்கு ஃப்ரீ ஜாயினிங் அப்படின்றதுனால சீக்கிரமாக ஜாயின் பண்ணிடுவாங்க. பட் இப்போ இதில் என்ன ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, இப்போ இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் ஆர் ரெக்குயர்மெண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு குவாலிஃபிகேஷன், மினிமம் குவாலிஃபிகேஷன் இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் இல்லைங்க. பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும், அதாங்க குவாலிஃபிகேஷனே. உங்களுக்கு எப்படி அக்கௌண்ட் யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், அதாவது ஏதாவது ஒரு சோஷியல் மீடியா யூஸ் பண்ண தெரிஞ்சிருக்கணும், மெயில் பண்ண தெரிஞ்சிருக்கணும், எப்படி வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறது தெரிஞ்சிருக்கணும், எப்படி டேட்டா சேவ் பண்ணுறது, எப்படி போஸ்ட் அப்லோட் பண்ணுறது, எந்த மாதிரியான எங்கெங்கே எந்த மாதிரி யூசர் நேம் பார்க்கறது, ஸோ இந்த மாதிரியான பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கவங்க யார் வேணாலும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் வந்து ஜாயினிங் கொடுக்கறதுன்றது அவ்வளோ பெரிய பெரிய விஷயம் கிடையாது. நமக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கவங்க யார் வேணாலும் எத்தனை பேர் வேணாலும் ரெஃபர் பண்ணிக்கலாம். பட் இதில் என்ன ஒரு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ், ஒரு ஒரு ஸ்டேட் வைஸ் இவ்வளோ மெம்பர்ஸ் தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அந்த டிஸ்ட்ரிக்ட் வைஸ் சப்போஸ் இப்போ நம்ம திருவண்ணாமலையில் டூ தௌசண்ட் மெம்பர்ஸ் போதும் அப்படின்னா, திருவண்ணாமலையில் அதுக்கு மேலே டூ தௌசண்ட் மெம்பர்ஸ்க்கு மேலே ஜாயினிங் இருக்காது. ஸோ அந்த மாதிரி particular district wise, particular state wise இவ்வளோ மெம்பர்ஸ் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய ஃபுல் சாட் இன்னும் வந்து அவங்க ரிவீல் பண்ணல. ஸோ அது பண்ணும்போது நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ ஃபிஃப்டீன் லேக்ஸ் பீப்புள் அப்படின்றது சீக்கிரமாக ஜாயினிங் ப்ரொசீஜர் முடிஞ்சிடும். ஸோ அதனால் யார் யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ, பார்ட் டைம் ஜாபில் நம்ம ஒரு டென் தௌசண்ட் ஏர்ன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட்ஸ்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டிஸ்ட்ரிக் அண்ட் ஸ்டே ஸ்டேட் wise இவ்வளோ மெம்பர்ஸ் போகுதும் அப்படின்னு நினைக்கிறதுனால நமக்கு குயிக்காக நமக்கு வந்து ஜாயினிங் ஸ்டார்ட் ஆகிடும். ஸ்டார்ட் ஆகி சீக்கிரமாக ஃபிஃப்டீன் லேக்ஸ் ரீச் ஆகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஜாயினிங் கொடுக்க முடியாது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வில்லிங் இருக்கோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு எஸ்பிஓ பற்றின ஃபுல் details கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, ஏர்ன் பண்ணுங்கள், லைஃப் லாங் என்ஜாய் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பை பாய்.